ஒரு மாற்றுத்திறனாளி பெண்மணி வந்து கடந்த ஒரு வருடமாக விஜயை பார்க்கணும், அவங்கக்கிட்ட ஒரு மனு கொடுக்கணும், நமக்குள்ள பிரச்சனையை சொல்லணும், அவர் தீர்த்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அலைஞ்சிக்கிட்டே இருக்காங்களாம். ஆனால் ஒரு வருஷமாக விஜய் கூட இருக்கவங்க அவரை பார்க்க விடாமே பண்ணுறாங்க அப்படின்னு அவங்க வந்து கம்ப்ளைண்ட் சொல்லி பேசியிருக்காங்க. இன்றைக்கி கூட விஜய் அவர்கள் ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டிருக்காங்க. அந்த ஆலோசனை கூட்டத்துக்கு போகும்போதாவது அவரை பார்த்துடலாம் அப்படின்னு பார்த்தா இப்போவும் விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு பேசியிருந்தாங்க. ஒரு பத்து நிமிஷம் விஜய் வந்து பார்த்து பேசிட்டு போகிறதுக்கு அவருக்கு என்ன ஆகுது? இந்த பத்து நிமிஷமே அவர் செலவழிக்க முடியல அப்படின்னா அவர் நாளைக்கு முதல்வராகி மட்டும் என்னத்தை பண்ண போகிறாரு அப்படின்னு அவங்க வந்து பயங்கரமாக பேசியிருந்தாங்க. சரி, இப்போ நீங்கள் அந்த வீடியோவை பார்த்துட்டு அதை பற்றி உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அந்த செடி பக்கமா அதுக்கு தான் நாங்க வந்து வந்தோம். இல்ல இல்ல அவ்வளவு தூரம் இந்த காலை வச்சுக்கினேன், சாப்பிடாத கொள்ளாத சுகர் பேஷண்ட். நான் ஒரு வருஷமா வந்து நிக்கிறேன் அவரை பாக்குறதுக்கு. நான் போய் அங்க மரத்தாண்டி என்ன உட்காந்துக்கிட்டா எனக்கு தெரியாதா? இவ்வளவு ஜனங்கள் நம்மள மெச்சிடுவாங்க, நம்மளுக்கு எதுனா ஆபத்து ஆகும்னு எனக்கு தெரியாதா? அவ்வளவு முட்டாளா நானு? நாற்பது வயசு ஆகுது. ஆ? எதுக்கு அவரை பார்த்து உதவி கேட்டு ஒரு வருஷமா வந்து நிக்கிறேன். ஆ? இப்பதான் தெரிஞ்சது அவர் வந்துட்டு அறக்கா பறக்கா ஓடியாது ஆவடியில இருந்து வரேன், ரெண்டு பஸ் புடிச்சு வரேன். அப்ப எவ்வளவு கஷ்டப்பட்டு வருத்திருப்பேன் நான். நான் போய் அங்க உக்காந்துக்குமா ஒரு பத்து நிமிஷம் பேசுறதுக்கு. ஆ? இப்பவே இந்த மாதிரிலாம் அப்புறம் கட்சியில கட்சியில ஜெயிச்சு வந்தா என்ன செய்வாரு? செய்வாரு என்ன செய்வாரு? இப்ப வந்து அவர் மனசு மாறி இருக்குது, கடவுள் மாத்திக்கிறான். என்ன இந்த மக்கள் எல்லாம் வாழ வைக்கட்டும், இந்த ஜனத்துங்களை வாழ வைக்கட்டும், ஒரு நல்ல மாற்றம் உண்டாகட்டும் ஜனத்துங்களுக்காக. எனக்கே மாற்றத்தினாலுக்கே எப்படி இருக்குன்னா அப்புறம் பார்த்து இந்த காலை எடுங்க, மாற்றத்தினாலுக்கு எனக்கே இந்த கதினா அப்புறம் எப்படி எல்லாரும் சேர்ந்து மறைச்சு.